ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cutee Krish சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? அவினாஷ்க்கும் இப்படிதான் ஆயிடுச்சா? கடவுளே, நம்ம என்ன பாவம் பண்ணோன்னே தெரியலையே.
இந்த கீர்த்தனாவும் அவங்க அம்மாவும் கண்டிப்பா கல்யாணத்துல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். அது நடந்துருச்சு. நல்ல வேலை அவினாஷ், நீங்க அவளை வேணான்னு சொல்லிட்டீங்க. அவ மட்டும் கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா அவ்வளோதான். கீர்த்தனாவும் இப்படிலாம் யோசிச்சிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலமா. அவங்க அம்மா தான் இப்படி, இவளாச்சும் ஒழுங்கா இருப்பான்னு நினைச்சா இவ அதுக்கு மேல இருக்கா. அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணியிருக்கா பாரேன்.
விடுங்க அத்தை, வருத்தப்படாதீங்க அத்தை. இதுதான் இவங்க தலையெழுத்துனா அதை யாராலையும் மாத்த முடியாது அத்தை. என்ன பண்றது, எல்லாரும் வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
அர்ஜுன், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா. அதுக்கு நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல.
என்ன மாமா, என்ன சொல்லணும் சொல்லுங்க.
நீ இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நான் இப்படி கேக்குறது தப்பு தான். இருந்தாலும் நான் கேட்டுதான்ப்பா ஆகணும்.
சொல்லுங்க மாமா, எதுவா இருந்தாலும் கேளுங்க மாமா.
அது ஒன்றும் இல்லப்பா, நம்ம அவந்திகாவை அவினாஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமாப்பா?
நம்ம யோசிச்சு பார்க்காத ட்விஸ்ட் ஆகுதே. அப்பா, உண்மையாவே இதை கேக்குறீங்களா நீங்க?
ஆமாமா இஷு, மனசார தான் கேக்குறேன்.
அர்ஜுன், உங்க தங்கச்சிக்கு நிஜமாவே இப்பதாங்க நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. ஒத்துக்கோங்க அர்ஜுன்.
ஆனா மாமா திடீர்னு இப்படி கேக்குறீங்களே மாமா.
இது அவினாஷ் எடுத்த முடிவுப்பா. அது கரெக்டா இருக்குன்னு தெரிஞ்சுதான் நாங்க எல்லாம் ஓகே சொல்லியிருக்கோம். அதுதான் உன்னோட முடிவும் அவந்திகாவோட முடிவும் கேட்டுட்டு போலான்னு தான் நாங்க இங்க வந்தோம்.
அர்ஜுன், ஓகே சொல்லுங்க. உண்மையாவே உங்க தங்கச்சிக்கு நல்ல லைஃப் தாங்க.
ஒரு நிமிஷம் இரு ஐஷு. மச்சான், நீ தான் இதை கேட்டியா? ஆமாண்டா, நான் தான் அப்பா கிட்ட இப்படி கேட்டேன். என் தங்கச்சி கல்யாணம் நின்னு போன பரிதாபத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியா, இல்ல உண்மையாவே அவந்திகா உனக்கு பிடிச்சிருக்காடா? உண்மையாவே எனக்கு அவந்திகாவை ரொம்ப பிடிச்சிருக்குடா. அவந்திகா ரொம்ப நல்ல பொண்ணுடா. மொத்தவங்க முன்னாடி அவ இப்படி தலை குனிஞ்சு நிக்கிறது எனக்கு பிடிக்கல. அவ வருத்தப்படுறது எனக்கு பொறுக்கல. அதனால தான்டா இப்படி கேட்டுட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சிரு அர்ஜுன். டேய் மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். என் மானத்தை காப்பாத்திட்ட, என் தங்கச்சி வாழ்க்கையும் காப்பாத்திட்டடா.
அர்ஜுன், ஃபீல் பண்ணாதீங்க அர்ஜுன். எல்லாம் நல்லதுக்கு தான் நினைச்சுக்கோங்க.
டேய், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, விடுடா. அவந்திகா நம்ம வீட்டு பொண்ணுடா. நினைச்சு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மச்சான். இது வரைக்கும் வார்த்தையில தான் மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ உண்மையாவே என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ எனக்கு மச்சான் ஆக போற. அப்போ உனக்கு சம்மதமாடா? நான் மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன்டா.
எனக்கும் சம்மதம் தான்.
அவந்திகா, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா?
அவந்திகம்மா.
என்னடா அர்ஜுன், அவந்திகா எதுவுமே சொல்லாம போயிட்டா? ஒருவேளை கோவத்துல போறாளோ? அப்படியெல்லாம் இல்லடா, சடனா இந்த முடிவு எடுத்துட்டோம்ல, அதான் அவளுக்கு என்ன யோசிக்கிறதுன்னு தெரியாம இருந்திருக்கும். இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சீ, நம்ம கிட்ட எப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மம்மியும் அண்ணாவுக்கும் என்னாச்சு? அதை வேற நீ பார்த்துட்டு இருக்காங்க வேற. தம்பியை லவ் பண்ணிட்டு அண்ணாவை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி பேசுறாங்க. ச்சே, நினைச்சு பார்க்கவே அசிங்கமா இருக்கு. ஆண்டிகம்மா, ஆண்டிகம்மா, வாழ்த்தம் இந்த மாமி. இது ஒரு பைத்தியக்கார மாமியா இருக்கு. யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு சைலண்டா இருக்கு. ச்சே, ஆண்டிகம்மா, எதுக்குமா அங்கிருந்து கோச்சின்னு வந்துட்டேன்? இப்போ நான் என்ன மாமி பண்ண சொல்றேன்? அவங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க? அங்க நிக்கதான் எனக்கு பிடிக்கல. நான் கிருஷ்ணா தானே மாமி லவ் பண்ணேன். அவினாஷ் மாமாவை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பிளான் உனக்கு கிளியரா சொல்லி இப்படி சொதப்பி வச்சுட்டு வந்திருக்கேன் மாமி. ஏன் மாமா இப்படி பண்ண? என் லைஃபே போயிடுச்சு மாமி. பாரு அவந்திகம்மா, நான் உனக்காக அந்த பொடி பையன் கிருஷி காலெல்லாம் உண்டாயிட்டேன் தெரியுமா? அவனவும் ஒத்துக்கிற மாதிரி தான் இருந்தான். கடைசியில இந்த கீர்த்தனை அவங்க அம்மா தான் சொதப்பிச்சு. என்ன மாமி சொல்ற? ஆமா அவந்திகம்மா, உன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்ட்டு அவங்க பொண்ணுக்காக பேசுறதுக்கு வந்தாங்களா? அவங்க நேற்று நைட்டு என்ன பேசிப்பாங்கன்னு தெரியல. அத்தா அவினாஷ் ஓட்டு கேட்டுக்கிறான் போலுதே. அதெல்லாம் சொல்லி கல்யாணத்தை நிறுத்திட்டான். அந்த மாதிரி உன் வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, அவங்க பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி பேசிச்சே. கட்சியில அந்த பொண்ணு வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு. இப்போ அவங்க மண்டபத்தை விட்டு போயிட்டாங்களா? ஆமாம்மா, அவங்க அப்பா அதை தர தர நலிச்சுன்னு போயிட்டாரு. அவங்க அம்மா திட்டினே போனாங்க, பை வாங்காம விடவே மாட்டேன் உன்னேன்னு. பாவம் மாமா கீர்த்தனா, அவளுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதே கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, அவங்க தள்ளனா ஏறி வச்சுக்கிட்டா அதான் நடக்கும். ஆண்டிக்கம்மா, நான் ஒன்று சொன்னா கேப்பியா? என்ன மாமி? தயவு செஞ்சு அந்த அவினாஷை கல்யாணம் பண்ணிக்கோமா. மாமி, அவங்க தான் ஏதோ தெரியாம பேசுனாங்க, எல்லாம் தெரிஞ்சு நீ எதுக்கு மாமி இப்படி பேசுற? அவங்க சொன்னதுல ஏதாச்சும் ஒரு லாஜிக் இருக்கா மாமி? ஏன் மாமி நீயும் புரியாம பேசிட்டு இங்க பாரு அந்திகம்மா, லாஜிக்கு கீஜிக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா கிறிஸ்டிய கல்யாணம் பண்ணா சந்தோஷமாலாம் வாழ முடியாதுன்னு மட்டும் தெரியும். கிறிஷை விட அவினாஷே ரொம்ப நல்ல பையன். உன்னை காலேஜ் படிக்க வச்சு ஸ்கூல் படிக்க வச்சது எல்லாமே அவினாஷ் தானம்மா. ரகு ஒரு பக்கம் என்ன சொன்னாலும் தலையாட்டுவான், கிறிஷ் உன்னை கண்டிக்கவே மாட்டான். இவன் தானமா உன் மேல பாசமா இருந்தான், அதை புரிஞ்சுக்கோ அவந்திகம்மா. உன்னை நல்லா பார்த்துப்பான் அவந்திகம்மா அவினாஷே. அதுக்காக அவங்க எவன் என்ன சாவ பண்ணி பார்த்துட்டாருன்றதுக்காக அவளை போய் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா மாமி? ஏன் மாமி எனக்கு புரியாம பேசிட்டு இருக்கியா? பாரு அவந்திகம்மா, என்னோட அனுபவத்துல சொல்றேன், அவினாஷை கட்டினா நீ நல்லா இருப்ப. என்னால முடியாது மாமி, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். சரி, உன் முடிவை தானே எங்க முடிவும் நீ தெரிஞ்சுக்கோ. நானும் உங்க அப்பனும் எத்தனை தின்ட்டு சேர்த்து போயிடுறோம்.
மாமி, எதுக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? பின்ன அவந்திகம்மா, கிறிஷ் கல்யாணம் பண்ணா அந்த வீட்ல நாங்க சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சோம். இப்போ அந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்னா நாங்க எப்படி இருக்க முடியும் அங்க? நாளைக்கு என் மருமகளே என்னை பார்த்து கேவலமா பேச மாட்டாளா? ஏதோ உன்னை கட்டி குடுத்துட்டா அந்த வீட்ல சொத்துல பங்கு கிடைக்கும்னு நினைச்சிட்டு தான் ஓகே சொன்னேன். இப்போ நான் அந்த கிறிஷ் ஒத்துக்கவே மாட்டாமா. உனக்காக அம்மா போய் காலெல்லாம் ஊந்த தெரியுமா? அப்போ கூட மனசு இறங்கியே வரல அவன். அவனை போய் கல்யாணம் பண்ணி பண்ண ஒத்த காலில் நிக்கிறேம்மா. கல்யாணம் நின்று நீ அழுதுன்னு வந்தவனுமே உன்னை பார்த்தேன். அந்த அவினாஷ கீர்த்தனாவை கூட விட்டேன். அவந்திகா ரொம்ப நல்ல பொண்ணு, நான் அவந்திகா கல்யாணம் பண்ணி நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னான் தெரியுமா? இருக்குது விட்டே பறக்கிறதுக்கு ஆசைப்படாத அவந்திகாமா, கிடைக்காதே. மாமி, ஏன் சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேன் மாமி. எனக்கு அவினாஷ் மாமா மேல மரியாதை தான் மாமி இருக்கு, லவ்லாம் இல்ல மாமி. எல்லாரும் ஒண்ணா லவ் பண்ணலாம் கல்யாணம் பண்ணிக்கிது இல்ல. இந்த பேரு உங்க அப்பாவை பார்த்து வச்சாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். இப்ப நான் நல்லா இல்ல, உங்க அப்பா என்ன நல்லா பாத்துக்கல. அந்த மாதிரி தான் அவந்திகம்மா, இது ஒரு அரேஞ்ச் மேரேஜா நினைச்சுக்கோ. ஏம்மா முடியாது மாமி, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். சரி, என் முடிவும் கேட்டுக்கோ. அந்த வீட்ல என்னால அசிங்கப்பட்டு வாழ முடியாது. நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, நானும் உங்க அப்பாவும் எத்தனை தின்ட்டு செத்து போயிடுறோம். இல்ல ஆத்துலயோ குளத்துலயோ பீச்லயோ ஊந்தி செத்து போயிடுறோம், இவ்வளவுதான். அம்மா சும்மா சொல்றேன்னு நினைக்காத அவந்திகம்மா. உன் மேல சத்தியமா நாங்க ரெண்டு பேரும் இதை செஞ்சிருவோம். உங்க அப்பா கூட அங்க நொந்து போய் உட்காந்துக்கிறாரு. மாமி, ஏன் மாமா இப்படி பிளாக்மெயில் பண்றேன்னு? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை மாமி. பாரு அவந்திகம்மா, கல்யாணம் நின்று போச்சுன்னா பொண்ணு எவனும் கட்டிக்கிறதுக்கு வரமாட்டான் அவந்திகம்மா. அப்புறம் நானும் உங்க அப்பாவும் அவ்வளவுதான். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரத்தே, நீ என்னடானா வானான்ட்டு கிடைக்காத உன்னை ஏங்கி உக்காந்துக்கிற பத்தியா? மாமி, ஏன் மாமி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? என்னால முடியல மாமி. சரி விடு, நீ உன் இஷ்டத்துக்கு இருந்துன்னு போ, நான் என் புருஷனை கூட்டின்னு போறேன். அவ்வளவுதான். இதான் எங்களை கடைசியா பார்க்கறதா இருக்கும். நீ போறேன் போ. மாமி, எங்கேயும் போகாத மாமி. உனக்காகவும் டாடிக்காகவும் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன் மாமி. ஆண்டிக்கம்மா, நிஜமா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறியா? ஆமா, இந்த கல்யாணத்துக்கு நான் உண்மையாவே ஒத்துக்கிறேன், மனசார ஒத்துக்கிறேன் மாமி. பாரு ஆண்டிக்கம்மா, அம்மா சொல்றேன்னு வருத்தப்படாதண்ணா. கிறிஷ் உன்னை பார்த்துக்க மாட்டான் ஆண்டிக்கம்மா, சண்டையும் கிண்ணியமா இருக்கும் எப்பவுமே உன் வாழ்க்கையில. ஆனா அவினாஷ் அப்படி கிடையாது. உனக்கு அடங்கி போவான், நீ என்ன சொன்னாலும் கேட்பான், உனக்கு எல்லாமே வாங்கி தருவான். அதனால தான் அம்மா சொல்றேன், உனக்கு வாழ்க்கை துணையா கிறிஷோட அவினாஷ் தான் ரொம்ப நல்லவனா பொருத்தமா இருப்பான்னு. எனக்கு சம்மதம் மாமி, போய் கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணுங்க. ஆண்டிக்கம்மா, ரொம்ப சந்தோஷம். நான் போய் எங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வரேன்.
அம்மா, ஏமா அவந்திகா அங்கிருந்து கோச்சிட்டு வந்துட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
பின்ன அவங்க கேட்டுட்டே இருக்காங்க, இவ பதில் சொல்லாம வந்துட்டா.
பதில்லாம் சொல்லிட்டாடா.
என்னம்மா சொன்னா? என்ன முடிவு பண்ணிருக்காளாம்?
நல்ல முடிவு தான்டா. அவ அவினாஷை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டா.
அம்மா, உண்மையாதான் சொல்றியா?
ஆமா அர்ஜுனே, அவ ஓகே தான் சொல்லிட்டா. நீ போய் அண்ணன் கிட்ட பேசினேற, இதோ வந்துடுறேன்.
சரிம்மா, நீ அவளை குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி விடு, நான் போய் மாமா கிட்ட சொல்றேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, நீ போய் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுனா.
ஆ சரிம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நான் போய் மாமா கிட்ட சொல்லிட்டு வரேன். மாமா.
என்னப்பா, தங்கச்சி என்ன சொன்னா?
மாமா, தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, அதுவும் மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டா. நிஜமாவாடா, அவந்திகா ஒத்துக்கிட்டாளா? ஆமா மச்சான், என் தங்கச்சி ஒத்துக்கிட்டா.
அர்ஜுன், ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஆமா அர்ஜுன், எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி மாமா, நாங்கெல்லாம் போய் ரெடி ஆகுறோம், நீங்களும் ரெடி ஆகுங்க. ஐஷு, நீ போய் ரெடி ஆயிட்டு அவந்திகாவை ரெடி பண்ண.
ஆ ஓகே அர்ஜுன், நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, ரெடி ஆகலாம். ஏய், சும்மா கிண்டல் பண்ணாதடா. ஹே, கிண்டல் பண்ணலடா, சீரியஸா தான் சொல்றேன். வா ரெடி ஆகலாம், முகூர்த்தத்துக்கு நேரமாச்சுல.
ஆமா அவினாஷ், நீ போய் ரெடி ஆகுப்பா, போப்பா.
ஆ சரிங்கப்பா.
அம்மா அப்பா நீங்களும் ரெடி ஆகுங்க, நான் போய் அவந்திகா என்ன பண்றேன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி ஐஷுமா. அவந்திகா இவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துப்பா நான் நினைச்சு கூட பார்க்கலமா.
நானும் தாங்க, என்னால நம்பவே முடியலங்க. கடவுள் யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருக்காரோ அவங்கள தானேங்க கல்யாணம் பண்ண முடியும்.
சரிம்மா, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன். நீயும் போய் ரெடி ஆகு, டைம் ஆகுது.
ஆ சரிங்க.